இயேசுவின் திருஇருதய வணக்கமாதம் மூன்றாம் தேதி. இயேசுவின் திருஇருதய பக்தியால் விளையும் பயன்கள். இயேசுவின் திருஇருதய பக்தியை கிறிஸ்தவர்கள் எல்லா இடங்களிலும் எவ்வளவு விடாமுயற்சியோடும் நம்பிக்கையோடும் பின்பற்றி ஜெபிக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்கும்போது நாம் மகிழ்ச்சி அடைகிறோம். மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமையை திருச்சபையின் முக்கியமான திருநாட்களில் ஒன்றாக பாவித்து பல பங்குகளில் மிக பக்தி ஆடம்பரத்தோடு கொண்டாடுகிறார்கள். முதல் வெள்ளிக்கிழமைகளில் பல கிறிஸ்தவர்கள் நற்கருணை பெற்றுக் கொள்கிறார்கள். சிலர் இதற்காக மிக தொலைவிலிருந்து வரவேண்டியதாயிருந்தாலும் தங்கள் முயற்சியை இயேசுவின் திருஹൃதய அன்புக்காக சந்தோஷமாய் ஒப்புக் கொடுக்கிறார்கள். இந்த உன்னத பக்தி முயற்சிகளையும் இவ்வளவு அன்பு ஈடுபாட்டையும் பார்க்கும்போது இயேசுவின் இரு திரு இருதயம் எவ்வளவோ ஆறுதல் அடைகிறது. இயேசுவின் திரு இருதய பக்தியால் ஏற்படும் அபரிவிதமான பலன்களை பற்றி நாம் ஆச்சரியப்படுவதற்கில்லை. ஏனென்றால் மத போதகர்கள் மற்றும் விசுவாசிகளுடைய ஆத்ம மீட்புக்கு திரு இருதய பக்தி மிகவும் உபயோகமாக இருக்கும் என்று மார்கரித் மரியாவுக்கு ஆண்டவர் தாமே காட்சியில் அறிவித்துள்ளார். இயேசுவின் திரு இருதய பக்தியை அதிகரிக்க செய்ய இயேசு சபை குருவான அருட்திரு குருவாசே ஆவலாயிருந்தார். அவருக்கு புனித மார்கரித் மரியா பின்வருமாறு எழுதினார். தூய இருதயத்திற்கு தங்களை முழுவதும் ஒப்பு கொடுத்து தங்களால் ஆன ஆராதனை வணக்கமும் அன்பும் காட்டுகிறதை விட புண்ணிய பாதைக்கு அதிக உறுதியான வழிவேறில்லை. எந்த மடங்களில் திரு இருதயத்துக்கு சிறப்புமிக்க ஆராதனை நடந்து வருகிறதோ அங்கே பிறர் அன்பு, சகோதர ஒன்றிப்பு ஆகியவை திரு இருதயத்தின் பராமரிப்பில் உண்டாகும். இயேசுவின் திரு இருதயமானது அளவிட முடியாத தேவ வரப்பிரசாதங்களும் ஆசீர்வாதங்களும் நிறைந்த ஞான களஞ்சியம். இந்த திரு இருதய பக்தியை போல் மிக விரைவில் மிக மேலான புண்ணிய செயல்களுக்கு ஆத்துமாவை அழைத்து கொண்டு போகக்கூடிய பக்தி முயற்சி வேறெதுவும் இல்லை. விசேஷமாய் துறவற வார்த்தைப்பாடு கொடுத்தவர்கள் இந்த பக்தியை அனுசரிக்கும்படி தூண்டுங்கள். இந்த பக்தியால் அவர்கள் எவ்வளவு பலன் அடைகிறார்கள் என்றால் தளர்ந்து போன பழைய ஞான சுறுசுறுப்பை திரும்ப புதுப்பிக்கவும், ஒழுங்கில் அசட்டைத்தனமாய் வாழ்ந்த மடங்களில் ஒழுங்கை நன்றாய் கடைபிடிக்க செய்யவும், ஏற்கனவே சபை ஒழுங்கை சரியாய் அனுசரிப்பவர்களை மோட்சத்தின் முடிவில் கொண்டு போய் சேர்க்கவும் இப்பக்தி ஒன்றே போதுமானது. புனித மார்கரித் மரியா சொல்லுகிறதாவது, கல்லான இதயத்தை இலகு செய்யும் வரத்தை ஆத்ம மீட்புக்காக உழைக்கிற வேத போதகர்களுக்கு அளித்தருள்வோம் என்று மீட்பர் எனக்கு அறிவித்திருக்கிறார். திரு இருதயத்தின் பேரில் அவர்களுக்கு உருக்கமான பற்றியிருந்தால் ஆச்சரியப்படத்தக்க வகையில் உழைப்பார்கள். அவர்கள் வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தைகளுக்கு திரு இருதயமானது தமது அன்பு சுடரால் மிகவும் கடினமான திரு இருதயங்களை இளக்கி ஊடுருவி தேவ அன்பினால் பற்றியெறிய செய்யும் சக்தி அவ்வார்த்தைகளுக்கு உண்டாகும். இவ்வகையாய் மிகவும் அக்கிரமம் நிறைந்த ஆத்துமங்கள் மீட்பு விளைவிக்கும் ஒப்புரவு வழிக்கு வந்து சேருவார்கள்.
புனித மார்கரெட் மரியா பொதுநிலையினரை பற்றி பின்வருமாறு எழுதுகிறார். அவர்கள் தங்கள் தகுதிக்கேற்ப அவசியமான எல்லா உதவிகளையும் இந்த இன்பம் தரும் திரு இருதய பக்தியால் கண்டடைவார்கள். தங்கள் குடும்பத்தில் சமாதானமும் தங்கள் அலுவல்களில் ஆசீர்வாதமும் இப்பக்தியால் உண்டாகும். தங்கள் வாழ்நாளிலும் முக்கியமாய் மரண வேளையிலும் இத்திரு இருதயம் அடைக்கலமாயிருக்கும். திரு இருதயத்தை மற்றவர்களும் அறிந்து ஆராதிக்க வேண்டுமென்று ஆசை கொண்டிருந்த பலருடைய பெயரை தமது இருதயத்தில் என்றும் அழியாத விதமாய் எழுதியிருந்ததை நான் பார்க்கும்படி செய்தார். ஆதலால் இயேசுவின் திரு இருதய பக்தியானது இவ்வுலக வாழ்க்கையில் ஆசீர் பொழியும் ஊற்றாகவும் மறுமையில் நித்திய மகிமைக்கு தொடக்கமாகவும் இருக்கிறதாக மேற்சொன்ன வாக்குத்தத்தங்களால் அறிந்து கொள்ளலாம். மற்றெந்த பக்தியையும் விட இந்த பக்தியானது இயேசுவின் அன்பிற்காக நமது தீய குணங்களில் வெற்றி கொள்ளவும் புனித தன்மைக்கு அவசியமான புண்ணியங்களை தேட தாராள குணத்தோடு நாம் உழைக்கவும் நம்மை தூண்டி ஏவுகிறது. இயேசுவின் திரு இருதயத்திற்கு ஏற்ற புண்ணியங்களை நாம் பின்பற்றும்படி நமது இருதயத்தை தூண்டி ஏவும்போது படைக்கப்பட்ட பொருட்களிலிருந்து நமது இருதய பற்றுதல்களை மறு ஒருக்கவும் கடவுளுடைய அளவற்ற அன்பையும் பரிசுத்த தனத்தையும் மாசுபடுத்தக்கூடிய எந்த துர்க்குணத்திலிருந்தும் நம்மை காப்பாற்றவும் உதவியாயிருக்கிறது. வருகிற சகல துன்பங்களையும் தாராள குணத்தோடு ஏற்றுக்கொண்டு ஒருத்தல் முயற்சி செய்து நமது திரு இருத நமது இருதயத்தை இயேசுவின் திரு இருதயத்துக்கு ஒத்ததாக கூடிய சகல புண்ணியங்களையும் செய்ய இந்த பக்தி மிகவும் ஏதுவாயிருக்கிறது. வரலாறு. மறவன் தேசத்தில் வேதம் போதித்துக் கொண்டிருந்த ஓர் போதகரிடம் ஒரு நாள் ஒரு எளிய பெண் வந்து வணக்கம் சொன்னாள். அவளிடம் இருந்த புத்திசாலித்தனத்தையும் பக்தியையும் கண்டு குருவானவர், மகளே, உனது ஊர் எது என கேட்க, அந்த பெண், நான் எந்த நேரம் எங்கே இருக்கிறேனோ அதுதான் என் ஊர். என் தாய் தகப்பன் இறந்து விட்டனர். என் வாழ்க்கைக்கு எது கிடைத்ததோ அதை கொண்டு உயிர் வாழ்ந்து வருகிறேன் என்றாள். அதற்கு குருவானவர், நீ என்ன வேலை செய்கிறாய் என்று கேட்டார். அதற்கு அவள், நான் நாள்தோறும் விறகு பொறுக்கி சந்தையில் கொண்டு போய் விற்று கொண்டு வருகிறேன் என்றாள். இதில் உனக்கு வருமானம் உண்டா என குருவானவர் கேட்க, சில சமயத்தில் ஐம்பது பைசா லாபம் கிடைக்கும், மற்ற நாட்களில் ஒன்றும் கிடைக்காது என அவள் பதிலளித்தாள். அப்படியானால் நீ சாப்பிடுகிறது எப்படி என குருவானவர் வினவ, சாப்பாடு இல்லாத நாட்களில் ஒரு சந்தி இருந்து இயேசுவின் திரு இருதய அன்புக்காகவும் கிறிஸ்தவர் அல்லாதவர் மனம் திரும்புவதற்காகவும் ஒப்புக் கொடுக்கிறேன் என்றாள். இப்பதிலை கேட்ட குருவானவரின் இதயம் இரக்கத்தால் துடிக்க உடனே தன் பையிலிருந்து ஒரு ரூபாய் கொடுத்தார். இந்த ரூபாயை கண்டதும் ஏதோ புதையலை கண்டது போல் அவளுடைய இதயம் மகிழ்ச்சியடைந்தது. தந்தையே, என் கணவர் இறந்து மூன்று வருடமாகிறது. எனக்கு எப்போது ஒரு ரூபாய் கிடைக்கும்? அவரது ஆன்ம இளைப்பாற்றிக்கு திருப்பலி நிறைவேற்ற கொடுக்கலாம் என எதிர்பார்த்தேன். எனவே தயவு செய்து இந்த ரூபாயை வாங்கி கொண்டு திருப்பலி நிறைவேற்றுங்கள். நான் இயேசுவின் திரு இருதயத்திற்கு தபசு ஒரு சந்தி கடைபிடித்து வருவேன் என்றாள். இதை கேட்டு குருவானவர், மகளே, இந்த ரூபாயை உன் உணவிற்காக வைத்துக்கொள், நான் நாளைக்கு உன் கருத்துக்காக திருப்பலி செய்து ஒப்பு கொடுப்போம் என்றார். இயேசுவின் திருஇருதய பக்தர்களுக்கெல்லாம் இந்த ஏழை பெண் முன்மாதிரியாய் இருக்கிறாள். திரு இருதயத்திற்கு அன்பு செய்கிறேன் என்று காட்டுவதற்கு நாமும் சில ஒருத்தல் முயற்சிகள் செய்து ஒப்பு கொடுக்க வேண்டும். இயேசுவின் திரு இருதய பக்தியானது நம்முடைய சகோதரர்களுடைய ஆத்ம மீட்புக்காக நம்மை தூண்டுவதோடு இம்மையிலும் மறுமையிலும் திரு இருதயத்தினோடு அன்பினில் ஒன்றித்திருக்கவும் செய்யும். செயல்: நமது இதயத்திலும் பிறரது இதயத்திலும் இயேசுவின் திரு இருதயம் எப்போதும் வாழ நம்மாலான முயற்சி எடுத்துக்கொள்வோமாக. இரவு படுக்கைக்கு போகும் முன் அத்திரு இதயம் அன்று நமக்கு செய்தருளிய சகல உபகார சகாயங்களுக்கும் நன்றியறிந்த புகழ் செலுத்திய பிறகு நாம் நமது சிந்தனை, வாக்கு, செயல்களால் கட்டிக்கொண்ட சகல பாவங்களையும் நினைத்து வருத்தப்பட்டு பிரதிக்னை செய்து அத்திரு இருதயம் அவைகளை சுத்தப்படுத்தும்படியாக உருகி மன்றாடுவோமாக. ஜெபம். இயேசுவின் திரு இருதயமே, என் நம்பிக்கையெல்லாம் உமது பெயரில் வைக்கிறேன்.